கருப்பண்ணசாமியும் முருகனும் கொடூர ஆவியை விரட்டிய கதை. பழமையான கிராமங்கள், மர்மங்கள் சூழ்ந்த ஆலயங்கள். தமிழ்நாட்டின் ஒரு புறநகர் கிராமம் அரியநல்லூர். அது ஒரு காலத்தில் மிகவும் செழித்த பூமி, ஆன்மீக சக்தி நிறைந்த கிராமம். இந்த கிராமத்தின் எல்லையில் மகுடேஸ்வரன் ஆலயம் ஒன்று இருந்தது. ஒரு பழமையான ஆலயம். இந்த சிவன் ஆலயம் பல நூற்றாண்டுகளாக பக்தர்கள் அங்கே வழிபட்டு வந்தனர். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. கிராமத்தில் மிகப்பெரிய செட்டியார் அவன் மகன் கோயிலின் ஒரு தவறான மந்திரத்தை யாகம் செய்ய முயன்றான். அந்த யாகம் தவறாக நடந்து ஒரு கொடூர ஆவி அங்கே உருவாகியது. அந்த ஆவி கோயிலை முற்றுகையிட்டது. உடனே செட்டியாரின் மகன் இறந்து விட்டான். ஆனால் அந்த ஆவியின் கோபம் கிராமத்திலேயே ஆட்டி படைத்தது. ஆவி ஏற்படுத்திய கொடூர சம்பவங்கள். முடிந்தவரை கிராமத்தினர் அந்த ஆலயத்துக்கு செல்லாமல் இருக்க முயன்றார்கள். ஆனால் அங்கு செல்லும் ஒவ்வொருவரும் மரணத்துக்கே ஆளாகினார். இரவில் ஒரு குழந்தை தன்னுடைய அம்மாவுடன் கோயிலுக்கு கடந்து செல்ல அது திடீரென காணாமல் போனது. ஒரு உழவன் தனது மாடுகளுடன் கோயிலை கடந்தபோது அவன் உடல் அழுகிய நிலையில் கிடந்தது. ஒரு தினசரி கூலி தொழிலாளி ஆலயத்தின் அருகே தூங்கிய போது காலை எழுந்தபோதும் அவனுக்கு வாயை திறக்க முடியவில்லை. அவனது கண்கள் சிவந்து உடம்பு நடுங்கிக் கொண்டிருந்தது. இந்த சம்பவங்கள் கிராமத்தினருக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியது. கருப்பண்ணசாமியின் அருள் தேடும் கிராமத்தினர். கிராமத்தினர் அனைவரும் சேர்ந்து கருப்பண்ணசாமி கோயிலில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அங்கு ஊரின் முதியோர், வேள்வி பாட்டி அனைவரும் கூடி வழிபட்டனர். அவர்கள் கருப்பண்ணசாமி பூஜை செய்தபோது கோயிலின் விளக்குகள் தானாக அணைந்து விட்டது. புயல் அடித்தது. அந்த நேரம் கருப்பண்ணசாமி அருள் பெற்ற ஒரு தெய்வீக ஊமை சிறுவன் கண்ணில் தீபம் போல ஒளி ஒளிரும்படி அங்கே வந்தான். அவன் தன் கைகளால் நெற்றியில் தட்ட அனைவரும் அதிர்ச்சியடைந்தார்கள். குழந்தை வாயை திறந்து பேச ஆரம்பித்தது. முருகன் வருவார், வேல் வீசுவார், தீய சக்திகள் அழிவடையும். முருகன் எழுச்சி யுத்தத்தில் தயாரான தெய்வங்கள். அந்த செய்தி ஊருக்குள் பரவியது. முருகனை பூஜிக்க கிராம மக்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாட ஆரம்பித்து விரதம் மேற்கொண்டனர். ஆறு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து கிராமத்தின் பழைய முருகன் கோயிலின் வேல் அழிப்பு விழா நடந்தது. அந்த சமயத்தில் கோயிலின் கும்பம் தானாக நடுங்கியது. அந்த அசீர சத்தம் கேட்டவுடன் அங்கு வந்த ஊமை குழந்தை திடீரென முருகனாக மாறினான். அவன் உடல் முழுவதும் சிவந்து கதிர்களைப் போல ஒளிர ஆரம்பித்தது. அவன் கையில் ஒரு வேல் தோன்றியது. கொடூர ஆவியுடன் இறுதி கட்டம். முருகனும் கருப்பண்ணசாமியும் சேர்ந்து அந்த ஆவியை அழிக்க இருவரும் ஆலயத்திற்கு பயணம் செய்தார்கள். அந்த இடம் முழுவதும் இருண்டுவிட்டது. காற்றும் சூறாவளியும் வீசியது. திடீரென்று ஒரு கத்தல் ஒலித்தது. அந்த ஆவி தனது உண்மையான உருவத்தை எடுத்து, அது ஒரு அழுகிய முகம் கொண்ட சிவந்த கண்களால் வெடிகுண்டு எரியும் ஒரு கோடிக்கணக்கான ஆவிகளை ஒருங்கிணைத்து அது ஒரு முழுமையாக கிராமத்தில் புகுந்தது. மக்கள் அனைவரும் கொன்றுவிட நினைத்தது. முருகன் தனது வேலை வீசினார். அது நேராக அந்த ஆவியின் உள்ளே புகுந்தது. ஆனால் ஆவி முற்றிலும் அழியவில்லை. அது பகுதியளவு மட்டுமே காயமடைந்தது. அந்த நேரத்தில் கருப்பசாமி தனது அரிவாளினை கொண்டு அந்த ஆவியின் சக்தியை கட்டுப்படுத்தினார். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கூறி கருப்பண்ணசாமியும் முருகனும் தனது ஆயுதங்களை தூக்கி நேராக ஆவியின் மேல் வீசினர். ஆவி துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டது. முடிவில் அந்த ஆவி முழுமையாக அழிந்து தீயாக எரிந்து போனது. அந்த நாட்களுக்கு பிறகு மகுடேஸ்வரன் கோயில் மீண்டும் ஒரு புனித இடமாக மாறியது. கிராமத்தின் மக்கள் அங்கே தொடர்ந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தார்கள். முருகன் மற்றும் கருப்பண்ணசாமி அந்த ஊருக்கு ஆதி தெய்வங்களாக நிலைத்துவிட்டனர். இன்று கூட அந்த கிராமத்தில் தீய சக்திகள் தோன்றினால் இரவில் தன் கருப்பசாமி குதிரையுடன் ஓடும் ஒலி கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.